சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். ஒரு வழியாக மேற்கொண்டு இந்த தமிழை படிக்க விடாமல் பண்ணிட்டோம். தமிழை பற்றின உண்மையை ராஜாங்க மாமா முன்னாடி சொல்லி இந்த தமிழை மட்டும் இல்லை சேதுவையும் உண்டு இல்லாமல் பண்ணிட்டோம். இங்கே ராஜாங்க மாமா இனி சேதுவையும் நம்ப போகிறதில்ல, தமிழ் முகத்தையும் பார்க்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி தாமரையும் தாமரையோட அம்மாவும் ரொம்ப சந்தோஷத்தில் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே சேது ரொம்ப அழுகுறாரு. அப்புறம் கருப்பு கிட்ட சொல்கிறாரு, பாத்தியா மாமா, நான் அந்த தமிழ் செல்வி நல்லா இருக்கணும்னு வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே கேட்காம வீட்டில் உள்ள எல்லாரையுமே எதிர்த்து எங்கள் அப்பா பேச்சை கூட மீறி அவள் நல்லா படிக்கணும், பெரிய டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு கோச்சிங் கிளாஸில் தான் சேர்த்து விட்டேன். ஆனால் அவள் இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்த்தேனா? ஆனால் அவளால் இன்னைக்கு அப்பா முன்னாடி பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போயிடுச்சு. இவளை நான் கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது, இவளை நான் விரும்பியிருக்கவே கூடாது மாமா. நான் எப்படிப்பட்ட பெரிய தப்பு பண்ணிட்டேன். இன்னைக்கு அப்பா என் மேலே இருந்த நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு போகும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? விருப்பப்படாத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இந்த தமிழ் செல்வி எத்தனை நாள் என்கிட்ட நடிச்சிட்டு இருந்திருக்கா. இவ தான் எங்கள் அப்பாவுக்கு அவமானத்தை தேடி கொடுத்தா, இல்லை எங்கள் அப்பா செயலுக்கு போக காரணமே இந்த தமிழ் செல்வி தான் தெரிஞ்சிருந்தா இவளை ஏமாமா நான் படிக்க வச்சிருக்க போகிறேன், இல்லை இவ படிக்கணும்னு நினச்சிருப்பேனா, இல்லை இவ கூட தான் நான் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருப்பேனா, அப்படி எதுவுமே நடந்திருக்காதே அப்படின்னு ரொம்ப வேதனையாக பேசிகிட்டு இருக்க. அதுக்கு கருப்பும் விடுப்பா சேது, சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு, நீ தமிழ் செல்வி என்ன மறந்துட்டியா என்ன? இல்லை இல்லை, அவள் நல்லா இருக்கணும் தானே இப்போ வரைக்கும் ஆசைப்பட்டுட்டு இருக்க, ஏதோ சின்ன பிள்ளை தெரியாமல் பண்ணிருச்சு, அதுக்காக இப்படியெல்லாமா அவளை போட்டு திட்டுறது? நீ மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே தமிழ் செல்வி வீட்டில் இருக்கக்கூடாது, ஒரே அடியாக அந்த பிள்ளைய வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. நான் இப்போ வரைக்கும் தமிழ் செல்வி நீ நல்லா இருக்கணும்னுட்டு உன்னுடைய உடல்நிலையை பற்றியும் நீ எப்படி இருக்க சாப்பிட்டியான்னுட்டு என்னை பார்க்கும்போதெல்லாம் அந்த பிள்ளை ஆர்வமாக கேட்குது. உன்கிட்ட பேசணும்னு தமிழ் செல்வி அவ்வளோ ஆசைப்படுது, நீ தான் ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டுருக்க. உங்கள் அப்பாவுக்கு தான் தமிழ் செல்வியோட அருமை புரியல, தமிழ் செல்வியை மருமகளாக ஏற்றுக்க பிடிக்கலனாலும் நீ தமிழ் செல்வியை உண்மையாக தானே விரும்பின. அப்படி இருக்கும்போது உண்மையாகவே நீ தமிழ் செல்வி மேலே ஆசை வச்சிருக்கன்னா நீ ஏன்பா இப்படியெல்லாம் யோசிக்கணும்? நீ வீட்டில் உள்ள எல்லாருக்கும் எடுத்து சொல்லி தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா உங்கள் அப்பாவும் புரிஞ்சுக்க போகிறாங்க. நீ ஏன் சேது தமிழ் செல்வியை ஒதுக்கி வைக்கணும்? இனியாவது மாமா சொல்கிறத கொஞ்சமாவது கேட்டு புரிஞ்சுக்கோயேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே சேது ரொம்ப கோவமா, என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க? நான் மறுபடியும் அந்த தமிழ் செல்வியை மன்னிச்சு ஏற்றுக்கிறதா? அவ என் மனைவியே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவளை யா எதுக்காக நான் மன்னிச்சு ஏற்றுக்கணும்? அவள் எப்பயுமே அந்த கார் செட்டில் தான் இருக்க போறா. என்னை ஏமாற்றி என்னுடைய அப்பாவை அவமானப்படுத்தின தமிழ் செல்வியை நான் ஒரு நாள் ஏற்றுக்க போகிறதே கிடையாது மாமா அப்படின்னு கோவமாக சொல்லிடுறாரு. இங்கே வீட்டில் இருக்க ஈஸ்வரி தாமரை கிட்டையும் தாமரையோட அம்மா கிட்டையும் ரொம்ப சந்தோஷமா, நீங்கள் இப்படி ஒரு விஷயத்த செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்களுக்கு அந்த தமிழ் செல்வியை பிடிக்காது, அவள் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரியும். ஆனாலும் ஒரேடியாக அந்த தமிழ் செல்வியோட படிப்பு மட்டும் இல்லாமல் சேதுவோட மனசுல இருந்தும் அவள் வெளியில் போகிறதுக்கு நல்ல ஐடியா பண்ணி இங்கே இன்னைக்கு ராஜாங்க அண்ணன் முன்னாடி அவளை போட்டு கொடுத்தீங்கல்ல, எனக்கு அம்புட்டு சந்தோஷமாக இருந்தது. அதுவும் அந்த தமிழ் செல்வியோட புத்தகம் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் பண்ணுனீங்க பாருங்க, அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது.
இன்னும் அடுத்தபடி மேலே போய் நம்ம அந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னா தமிழ் செல்விக்கு அந்த குழந்தை இருக்கவே கூடாது. ஏன்னா நீங்களே பார்த்தீங்கல்ல, இங்கே சேதுவோட அப்பத்தா தமிழ் செல்வியை எப்படி கவனிக்கிறாங்கன்னுட்டு. அதுக்கு காரணமே அவள் வயிற்றுல இருக்க குழந்தை மட்டும்தான். பஞ்சாயத்தில் கூட செல்லப்பாண்டி தன்னுடைய பொண்ணு வாய் வயிறுமா இருக்கும்போது என்னோட வீட்டில் இருக்கிறது நியாயமானு கேட்டு எல்லாரோட மனசையும் மாற்றி இந்த தமிழ் செல்வியை வீட்டுக்குள்ளே அனுப்புனானா இல்லையா? அப்போ இந்த தமிழ் செல்விக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்தது அவளுடைய குழந்தை தான். அப்போ அந்த குழந்தையும் இந்த தமிழ் செல்வியும் இல்லாமல் போயாச்சுன்னா நாம் நினச்சது எல்லாமே இந்த வீட்டில் நடக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதுக்குடனே தாமரை, அப்போ தமிழ் செல்வி வயிற்றுல இருக்க குழந்தைய ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே தாமரையோட அம்மாவும், அந்த தமிழ் செல்வியே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன், நீ என்ன குழந்தைய பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்க? எப்பயுமே சாப்பாடு நம்ம வீட்டில் இருந்து தானே அந்த தமிழ் செல்விக்கு போகுது. இந்த தமிழ் செல்வி ஆரோக்கியமான உணவை தான் சாப்பிடணும்னு அப்பத்தா அவங்க கையாலேயே சமைச்சு கொடுத்துட்ருக்காங்க. அந்த சாப்பாடில் எதையாவது கலந்துட்டோன்னு வையே, அந்த தமிழ் செல்வியும் இருக்க மாட்டா, குழந்தையும் இருக்காது. அப்புறம் நம்ம எப்பயும் போலவே இந்த வீட்டில் செய்ய வேண்டிய ஒவ்வொன்றையும் செஞ்சு நம்ம சொத்தை அடையிறதுக்கு தேவையானதெல்லாம் செய்யலாம். நீயும் சேதுவும் ஒன்று சேர நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தாமரை, இதெல்லாம் நடக்குமா? அதுவும் அப்பத்தா அந்த தாம் தமிழ் செல்விக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்ருக்காங்க. சாப்பாடெல்லாம் தனியாக செய்கிறாங்க, ஆரோக்கியமான உணவாக தான் அவள் சாப்பிடணுன்னுட்டு அந்த பக்கமே என்னை விட மாட்டேங்கிறாங்களே. அப்படி இருக்கும்போது நீங்கள் சொன்னபடி நான் எப்படி இதெல்லாம் செய்ய முடியும்னு கேட்க, முதல்ல போஸ்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்கேன், நான் வாங்க சொன்னதை அவன் வாங்கிட்டு வரட்டும், சாப்பாடில் நானே கலந்து கொடுக்குறேன், நீங்கள் இதை பற்றி எதுவும் யோசிக்க வேண்டாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு போஸும் ஈஸ்வரி சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுக்க, உடனே போஸ் ஈஸ்வரி கிட்ட, பார்த்தீங்களாமா இந்த சேது என்னவோ தமிழ் செல்வி மேலே பிரியமே இல்லாத மாதிரி நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கான். ஆனாலும் அவனோட மனசில் இந்த தமிழ் செல்வி மட்டும்தாம்மா இருக்கா. என்னைக்கா இருந்தாலும் தமிழ் செல்வி மேலே தப்பே இல்லைன்ற உண்மை மட்டும் இந்த சேதுவுக்கு தெரிய வந்தால் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அப்புறம் என்ன, நாம் போட்ட திட்டம்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆகி மறுபடியும் நம்ம வெளியில் போக வேண்டியதாக போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்படி நடக்க நான் விட்டுருவேனாடா, உன்னோட உனக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும், உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து நான் சந்தோஷப்படணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த வீட்டுக்கு வந்த தமிழ் செல்வி சும்மாவா விட்டா அந்த மலரை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நான் போட்ட திட்டத்தில் ஒன்றும் இல்லாமல் செஞ்சால அப்போ அவள் மட்டும் என்ன இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துருவாளா? வாழ விடவே மாட்டேன். சேதுவும் அவளும் பிரிஞ்சது பிரிஞ்சது தான். இப்போவே வீட்டில் இருக்க அப்பத்தா தமிழ் செல்வி வயிற்றுல வளர்ற குழந்தைக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காங்க. அவளை வீட்டு வேலையை கூட குனிஞ்சு நிமிர்ந்து செய்ய வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. குழந்தை மட்டும் பிறந்துருச்சுன்னா இங்கே சேது மட்டும் இல்லாமல் அப்பத்தாவும் மனசு மாறிடுவாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே இந்த வீட்டோட வாரிசுன்னு சொல்லி அவளையும் மருமகளாக ஏற்றுப்பாங்க. அதனால தான் குழந்தைக்கு எதுவும் செய்கிறத விட பேசாமல் இவளையே இல்லாமல் செஞ்சிட்டோம்னா நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. அதனால தான் இந்த தமிழ் செல்வியே இல்லாமல் ஆகிறதுக்காக தான் இதெல்லாம் நான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இதை நான் எப்படியாவது சாப்பாட்டில் கலந்து கொடுத்துட்றேன் போஸ், நீ கவலையே படாத. மறுபடியும் உனக்கு நான் இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க தான் போகிறேன். மலரை மறுபடியும் இந்த வீட்டோட வேலைக்காரியாக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. தாமரை அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நான் அந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனா போதும்னு பார்த்தா இங்கே ஈஸ்வரி என்னடானா அவளை ஒரேடியாக அனுப்பிடலான்னு பார்க்குறாங்களேம்மா. என்ன நடந்தாலும் சரி எல்லாமே எனக்கு சாதகமாக அமைஞ்சா சரிதான். அது மட்டும் இல்லாமல் அந்த தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நானும் சேது மாமாவும் ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது. ஆனால் தமிழ் செல்வி மட்டும் போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், சேது மாமாவோட மனசை மாற்றி நான் அவரை நல்லா கவனிக்கிற மாதிரி எப்படியாவது அவரோட மனசில் இடம் பிடிச்சி நானும் சேது மாமாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் நினச்சது எல்லாமே நடந்துருமா. அப்புறம் இந்த ஆறுமுகத்தை பற்றியும் நான் யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா அவன் என்னவோ ஆதாரம் இருக்குன்னுட்டு அப்பப்போ ஃபோன் பண்ணி பணத்தெல்லாம் கேட்டுட்ருக்கான். அவனுக்கு பயந்துக்கிட்டு நான் பணத்தையும் கொடுத்துட்ருக்கேன். இந்த விஷயம் மட்டும் நடந்து போச்சுன்னா அப்புறம் ஆறுமுகத்தை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். அவன் மேலே நானே கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்கே செயலுக்கு அனுப்பிடுவேம்மா. நான் நினச்சது எல்லாமே நடக்கிற வரைக்கும் அந்த ஆறுமுகம் என்ன சொன்னாலும் நான் அதை கேட்டுக்கிட்டு அவன் கேட்குற பணத்தை கொடுத்து தான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க. இன்னைக்கு நடந்த விஷயம் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு தாமரையோட அம்மா ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சேது தான் இங்கே தமிழ் செல்வியை படிக்க வைக்கிறதுக்காக புத்தகம்லாம் வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அங்கே கோச்சிங் கிளாஸ்க்கெலாம் அனுப்பி வச்சிருக்கான்ற உண்மையை சொன்னதை கேட்டு இங்கே சேது மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குன்னு சொன்ன அண்ணன் சேது இப்படியெல்லாம் செஞ்சுட்டான்னு கேள்விப்பட்ட உடனே எப்படி ஆயிட்டாரு பார்த்தியா, அவரால் அதை தாங்கிக்கவே முடியல. இனி சேதுவோட முகத்தில் அண்ணன் முழிக்கவே மாட்டார். சேது எப்பயும் போல் அப்பா மேலே இருக்க பாசத்தில் அப்பா பேச மாட்டேங்கிறாரு, அப்பா இப்படிலாம் என்னை ஒதுக்குறாரேன்னு நினச்சி அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிக்க போகிறான். அந்த சமயம் நீ சேதுக்கு நல்லபடியாக பேசி அவனோட வாழ்க்கையில் நீ குடியேற வழியை பார்க்கணும். அப்போ தான் தமிழ் செல்வியை நாம் வந்து ஒதுக்கி வைக்கவே முடியும் அப்படின்னு சொல்லி இங்கே தாமரையோட அம்மாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டுருக்காங்க தமிழ் செல்வி. புத்தகத்தெல்லாம் எடுத்து படிக்கலாம், எனக்கு இருக்க ஹால் டிக்கெட்டும் இல்லாமல் போயிடுச்சு. ஹால் டிக்கெட் இருந்தால் தான் எக்ஸாம் எழுத முடியும். அந்த புத்தகமும் இல்லை, ஹால் டிக்கெட்டும் இல்லை, நான் எப்படி படித்து எக்ஸாம் எழுத போகிறேன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கும்போது அங்கே வந்து அப்பத்தா, ஏண்டி செல்வி, உன்னால் பாத்தியா வீட்டில் எப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குன்னுட்டு. சேது இப்படி ஒரு விஷயத்த செய்வான்னு நாங்களே எதிர்பார்க்கல. உன் மேலே உள்ள ஆசையில் அவன் உன்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி புத்தகத்தை வாங்கி கொடுத்துருக்கான், ஏதோ கிளாஸ்லலாம் சேர்த்து விட்டுருக்கான். ஆனால் அவன் தான் இப்படி யோசனை பண்ணானா, இதெல்லாம் வேண்டான்னு நீயாவது சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் நீயும் உங்கள் அப்பா மாதிரியே நல்லா படிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இப்போ உன்னால் வீட்டில் பார்த்தியா எம்பிட்டு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குன்னுட்டு. என் என் மகன் ராஜாங்கம் சேதுவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் ஒன்றா கல்யாணம் பண்ணி வச்சான். எங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அப்படி இருக்கும்போது போனா போதேன்னு கல்யாணம் பண்ணி வச்சான். நீ குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்காம தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். என்னைக்காவது உன்னை வெளியில் அனுப்பணும்னு நினச்சாலும் உன் வயிற்றுல இருக்க எங்கள் வீட்டு வாரிசுக்காக தான் உன்னை நான் பொறுமையாகவே எல்லாத்தையும் பொறுத்து போயிட்டுருக்கேன். ஆமாம், நீ சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு கேட்க உடனே இங்கே அழுதுகிட்டே இருந்த தமிழ் செல்வியும் நான் இன்னும் சாப்பிடலை, எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்காக நான் சாப்பாடெல்லாம் ப சாப்பிட்டியான்லாம் கேட்கல, இங்கே எங்கள் வாரிசுக்காக தான் நான் கேட்டுட்ருக்கேன். நீ சாப்பிட்டு தான் ஆகணும், உனக்காக சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன், வந்து எடுத்து போட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தமிழ் செல்வி அழுதுகிட்டே நிற்க உடனே அப்பத்தாவும் மலரை கூப்பிடுறாங்க. ஏ மலரு, அந்த சாப்பாடெல்லாம் கொண்டு வா, இவ என்னவோ சாப்பிடாம இருக்காளாம் அப்படின்னு சொல்லவும் இங்கே மலரு தமிழ் செல்வி ரொம்ப அழுதுட்டுருக்காங்க, நம்மளாவது சாப்பாடெல்லாம் போட்டு கொண்டு போய் கொடுப்போம், அப்பத்தாவே சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே போன ஈஸ்வரி, ஏய் மலரு அங்கிட்டு தள்ளிப்போ அப்படின்னு சொல்ல, இல்லத்த அப்பத்தா தான் சொன்னாங்க சாப்பாடை கொண்டு போய் தமிழ் செல்விக்கு கொடுக்கணுன்னுட்டு, நான் வேணா வேற தட்டில் போட்டு கொண்டு போய் கொடுத்துட்றேனே, நம்ம வீட்டு தட்டெல்லாம் நான் பயன்படுத்தல அத்தை அப்படின்னு சொல்ல, நீ நல்ல தட்டிலேயே போட்டு கொண்டு போ, எந்த பிரயோஜனமும் இல்லை, ஏன்னா அவ இன்னைக்கு மட்டும்தானே இங்கே சாப்பிட போறா அப்படின்னு சொல்ல, இங்கே மலருக்கு ஒன்றுமே புரியல, என்ன சொல்ல வராங்க என்ன செய்ய வராங்கன்னு புரியலையேன்னு சொல்ல போஸ் உடனே சிரிக்கிறாரு. இங்கே போஸ் மலருக்கிட்ட, என்ன மலரு உனக்கு ஒன்றுமே புரியலையா, இப்போ புரியும் பாரு அப்படின்னு சொல்ல, இங்கே மலர் தமிழ் செல்விக்காக எடுத்து வச்ச சாப்பாடில் போஸ் வாங்கிட்டு வந்த ஒரு இதை கலந்துடுறாங்க. அதை கலந்ததுக்கு அப்புறமா போஸ் ரொம்ப சந்தோஷமா, பாத்தியா மலரு, இதை தமிழ் செல்வி சாப்பிடுவா, சாப்பிட்டதுக்கு அப்புறமா என்ன நடக்க போகுதுன்னு நீயே பார்க்க தானே போற அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஈஸ்வரியும், அந்த தமிழ் செல்வி இருந்தா தானே இந்த வீட்டில் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வருது, அதுவும் அந்த செல்லப்பாண்டி என் முன்னாடியே சவால் விட்டு என் என் எதிரிலேயே ஜெயிச்சு காட்டி அதெல்லாம் நான் சும்மா விட்டுருவேனா, என்னை பார்த்து அந்த செல்லப்பாண்டி சிரிக்கும்போது எப்படி தெரியுமா இருந்தது, அன்னைக்கு மட்டும் எங்கள் அண்ணன் நான் சொன்ன மாதிரியே முடிவை சொல்லி இந்த தமிழ் செல்வி வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தா கூட இவளை நான் போனா போதுன்னு விட்டுருப்பேன். ஆனால் அந்த செல்லப்பாண்டி முன்னாடி நான் தலை குனிஞ்சு நின்னதுக்கப்புறமும் இந்த தமிழ் செல்வி இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துருவாளா, அவளை எப்படி இல்லாமல் பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மலருக்கு கண்ணெல்லாம் கலங்குது, ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. ஆமாத்த இதில் என்ன கலந்தீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு போஸ் உடனே மலர்கிட்ட, நாங்கள் என்ன செஞ்சா உனக்கு என்ன, அப்பத்தா என்ன சொன்னாங்க, சாப்பாடை கொண்டு போய் தமிழ் செல்வி கிட்ட கொடுக்க சொன்னாங்க, அது மட்டும்தான் உன்னுடைய வேலை, நீ கொண்டு போய் கொடு, என்ன நடந்தாலும் எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியா இரு, நாங்கள் என்ன செஞ்சோம் எதுக்காக இங்கே வந்தோன்னு நீ வெளியில யார்கிட்டயாவது சொன்ன உனக்கும் இதே நிலமை தான், புரியுதா அப்படின்னு சொல்ல, மலர் பயந்துக்கிட்டே அந்த சாப்பாடை கொண்டு போய் தமிழ் செல்வி கிட்ட கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ரொம்பவே தயங்கி தயங்கி போறாங்க. இதுக்கிடையில தாமரை அங்கே வந்து, என்ன மலரு உனக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சுல்ல, இந்த சாப்பாடை கொண்டு போய் தமிழ் செல்வி கிட்ட கொடு, நீ ஏதாவது உண்மையை சொல்லிடலாம்னு நினைச்சேன்னு வெயி, அப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு தாமரை வேற சொல்ல, அப்ப இவங்க எல்லாருமே திட்டம் போட்டு தான் தமிழ் செல்வியை இல்லாம செய்யணும், தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்றதுக்காக இவங்க இப்படியெல்லாம் திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிறாங்க மலரு. இங்க மலரு யோசிக்கிறாங்க, இந்த உண்மையை தமிழ் செல்வி கிட்ட சொன்னா என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க, ஆனா இந்த சாப்பாடை தமிழ் செல்வி சாப்பிட்டா அவங்களுக்கு ஏதாவது ஆயிருமே, என்ன செய்யன்னு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே போக, அங்க இருந்த அப்பத்தாவும், என்ன மலரு நான் சாப்பாடை போட்டு கொண்டு வான்னு சொல்லி எம்புட்டு நேரம் ஆகுது, இவ்வளோ நேரம் அங்கே என்ன பண்ணுன அப்படின்னு கேட்க, இல்லை அப்பத்தா கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அப்பத்தா அப்படின்னு சொல்ல, சரி சரி அவள் எவ்வளோ நேரமாக சாப்பிடாம இருப்பா, அழுதுகிட்டே வேற இருக்கா, அவள் உடம்புக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எங்கள் வீட்டு வாரிசு நல்லா இருக்கணும், அதனால நான் செஞ்சு வச்ச இந்த ஆரோக்கியமான சாப்பாடை தான் அவள் சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லி பத்திய சாப்பாடை தமிழ் செல்வி கிட்ட அப்பத்தாவே மலர்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்க, இங்க மலருக்கு ஒண்ணுமே பேச முடியல. தமிழ் செல்வி அதை சாப்பிடாதன்னு சொல்லிடலாமா, ஆனா என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே நிக்கிறாங்க. தமிழ் செல்விக்கு ஒண்ணுமே புரியல. எப்பயுமே மலர் இப்படி திரு திருன்னு முழிக்க மாட்டாங்க, ரொம்ப பதட்டமா வேற இருக்காங்க, அங்க வீட்டுல என்ன பிரச்சனை நடந்ததுன்னு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வி மெதுவா மலர்கிட்ட, அக்கா என்னக்கா ஆச்சு, ஏன்க்கா இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, பதில் பேச முடியாத இங்கே மலர் அழுதுகிட்டே இருக்காங்க. தமிழ் செல்வியும் என்ன ஏதுன்னே கேட்காம அப்பத்தா சொன்னதால் அந்த பத்திய சாப்பாடை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆகியும் இங்கே தமிழ் செல்விக்கு எதுவுமே ஆகலை. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நீ ஒன்றும் வீட்டு பக்கம்லாம் வர வேண்டாம், தட்டை எல்லாத்தையும் மலரே கொண்டு போவா அப்படின்னு அப்பத்தா சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே மலர் அங்கே அழுதுகிட்டே தமிழ் செல்வி கிட்ட, என்னை மன்னிச்சிடு தமிழ் செல்வி, எனக்கு நடந்த எல்லா விஷயமும் தெரியும், ஆனால் என்னால் ஒன்றுமே செய்ய முடியல, உனக்கு ஏதாவது செய்தா அம்மா நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு கேட்க, ஆமாக்கா நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றுமே ஆகலையே அப்படின்னு சொன்ன சொன்ன உடனே இங்கே மலரும் அப்போ எதுவும் ஆகாது போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வி சாப்பிட்ட அந்த தட்டெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே வீட்டுக்கு போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் ஆகுது. இங்கே தமிழ் செல்விக்கு திடீர்னு கிறுகிறுன்னு வருது, ஏதோ செய்தே என்னென்ன ஒன்றுமே புரியலையே அப்படின்னு தமிழ் செல்வி அவ்வளோ நேரமாக அழுதுட்டு இருந்தவங்க நிற்க கூட முடியாமல் அப்படியே படுத்துடுறாங்க. இது எல்லாத்தையுமே தூரமாக நின்று தாமரையாக இருக்கட்டும் தாமரையோட அம்மா ஈஸ்வரின்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தமிழ் செல்வி நாம் கொடுத்த அந்த சாப்பாட்டால் அவளுக்கு ஏதாவது ஆச்சா இல்லை நல்லா தான் இருக்காளா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்க படுத்துட்டு இருந்த தமிழ் செல்வி ஒருவேளை தூங்குறாளா என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு அவங்களும் தூரமாக நின்று கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே தமிழ் செல்வி எந்திரிக்கவே இல்லை. இதை பார்த்து ரொம்பவே மலர் பயந்து போயிடுறாங்க. அப்போவே பார்க்கணும்னு நினச்சேன், நான் தான் மறந்துட்டேன், ஆமாம் தமிழ் செல்வி என்ன தூங்கிட்டு இருக்காளா அப்படின்னு போய் பார்க்க தமிழ் செல்வி வாயில ரொம்ப நொர நொறையா வந்துக்கிட்டே இருக்கு. இதை பார்த்த உடனே மலர் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அங்கே என்னடானா இன்னொரு பக்கம் சேது தன்னுடைய ரூம்ல தமிழ் செல்வியை பற்றி யோசனை பண்ணி ரொம்பவே வேதனைப்பட்டு அழுதுட்டு இருக்காரு. உடனே மலர் என்ன பண்ணான்னு தெரியாம சேதுவை பார்க்கறதுக்காக ரூமுக்கு போறாங்க. இங்க சேது மலரை பார்த்த உடனே, ஆமா உங்களுக்கு என்ன வேணும், இது எதுக்காக இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க மலர் அழுதுகிட்டே, சேது ஐயா ஒரு நிமிஷம் இங்க இறங்கி வாங்க, அங்க தமிழுக்கு என்ன ஆச்சுன்னு ஒண்ணுமே தெரியல, அவ வாயெல்லாம் நுரையா இருக்கு ஐயா அப்படின்னு சொல்லி கூப்பிட, அவளுக்கு என்ன ஆனாலும் சரி நான் வரப்போறதே இல்லை, வேற யாருக்கிட்டையாவது சொல்லி பார்க்க சொல்லுங்க, அவளை வந்து பார்த்தா கூட அப்பாவுக்கு கோவம் வரும், எனக்கும் அங்கே வந்து பார்க்க இஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனாலும் மலர் ரொம்பவே அழுகுறாங்க. ஐயா நீங்கள் வராமல் நான் வேற யார்கிட்ட போய் சொன்னாலும் யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க, ஏன்னா வீட்டில் உள்ள எல்லாருமே தமிழ் செல்வி மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, கண்டிப்பாக யாரும் வரவே மாட்டாங்க, நீங்கள் வந்தே ஆகணும்னு சொல்லி ரொம்பவே கெஞ்சி அழுகுறாங்க. அதுக்கப்புறமா சேது, ஆமாம் என்னைக்கும் இல்லாமல் திடீர்னு எதுக்காக அவளுக்கு இப்படி ஆச்சு, என்னதான் நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு எதுவும் தெரியாதா அப்படின்னு கேட்க இங்கே உடனே தாமரை, ஈஸ்வரி, போஸுன்னு எல்லாருமே என்ன திட்டம் போட்டாங்க அப்படின்றத சேதுக்கிட்ட அழுதுகிட்டே சொல்லிடுறாங்க. இங்கே மலரும் மலர் உடனே இங்கே சேதுக்கிட்ட, நானும் இதில் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன், எங்கள் அத்தை ஈஸ்வரி, தாமரை, தாமரையோட அம்மா போஸுன்னு எல்லாருமே இந்த தமிழ் செல்வி வீட்டிலேயே இருக்கக்கூடாது, அவளை மட்டும் இல்லாமல் அவள் குழந்தையவும் ஏதாவது செஞ்சு செய்யணும் அப்படின்னு திட்டம் போட்டு ஏதோ ஒரு இதை வாங்கிட்டு வந்து இந்த சாப்பாட்டில் கலந்துட்டாங்க. இந்த விஷயம் அப்பத்தாவுக்கே தெரியாது. நான் இதை வெளியில் சொன்னால் எனக்கும் இதே தான் நடக்கும் அப்படின்னு சொன்னதால் வேற வழியே இல்லாமல் அழுதுகிட்டே என்ன பண்ணேன்னு தெரியாமல் உண்மையை மறைச்சி நானும் இந்த சாப்பாடை தமிழ் செல்வி கிட்ட கொடுத்துட்டேன். அவள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவளுக்கு எதுவுமே ஆகலை. ஆனால் இப்போ அவளை எழுப்பி பார்க்கும்போது அவள் எந்திரிக்க மாட்டேங்கிறா, கண் முழிக்க மாட்டேங்கிறா.
அவளுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு மட்டும் நல்லா தெரியுது. நீங்கள் வந்தால் மட்டும்தான் தமிழ் செல்வியை காப்பாற்ற முடியும், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி இங்கே மலர் ரொம்ப அழுகுறாங்க. மலர் இப்படி உண்மையை சொன்னதை கேட்டு இங்கே எதுவுமே இதை எதிர்பார்க்காத சேது அழுகுறாரு. அது மட்டும் இல்லாமல் எதையுமே அவர் யோசிக்கல. என் தமிழ் செல்விக்கு அப்போ என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராரு. இங்கே ராஜாங்கம் முன்னாடியே ஓடி போகிறாரு. இங்கே சேது எங்கே போகிறான் அப்படின்னு பின்னாடியே வீட்டில் உள்ள எல்லாருமே பார்க்க போக அங்கே தமிழ் செல்வியை பார்க்கறதுக்காக கார் செட்டுக்கு ஓடி வராரு சேது. இங்கே சேது வந்ததெல்லாம் பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே ஆமாம் இவன் எதுக்கு அந்த தமிழ் செல்வியை பார்க்க போகிறான் அப்படின்னு எல்லாரும் வந்து பார்க்க இங்கே வந்த சேதுவும் தமிழ் செல்வியை கையில் ஏந்திக்கிட்டு ரொம்பவே அழுகிறாரு. ஏய் தமிழ், உனக்கு என்ன ஆச்சு? நான் சேது வந்திருக்கேன், கண் முழிச்சு பாரு அப்படின்னு சொல்ல இங்கே எதுவுமே பேசாமல் இருக்கிற தமிழ் செல்வியை பார்த்து அவரால் தாங்கவே முடியல, ரொம்ப அழுகிறாரு. உடனே கருப்பை கூப்பிட்டு, மாமா சீக்கிரமாக காரிடு மாமா, இங்கே தமிழ் செல்வியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும், அவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுகிட்டே இங்கே தமிழ் செல்வியை ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போகிறாரு சேது. இதை பார்த்து ராஜாங்கம், ஆமாம் என்ன ஆச்சுன்னே தெரியல, இவன் ஏன் இவ்வளோ பதட்டமாக தமிழ் செல்வியை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்கிறான் அப்படின்னு கேட்க உடனே மலர் அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே ராஜாங்கம் முன்னாடி சொல்கிறாங்க. தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னுட்டு இவங்க எல்லாரும் திட்டம் போட்டு ஏதோ சாப்பாடாக கலந்துட்டாங்க. அதை சாப்பிட்டதுலேருந்தே தமிழ் செல்வி இப்படி தான் இருக்கா, இந்த உண்மையை சொன்னால் எனக்கும் இதே நிலமை தானே சொல்கிறாங்க, நான் எந்த உரிமையில் இந்த வீட்டில் இருக்கிறேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க மலர். எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, தமிழ் செல்வி முக்கியன்றதுனால தான் இப்போ இந்த உண்மையை நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக ஈஸ்வரியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இங்கே மலர் எல்லா உண்மையும் சொல்ல ராஜாங்கத்துக்கு இந்த ஈஸ்வரி மேலேயும் தாமரை மேலேயும் ரொம்பவே கோவம் வருது. என்னதான் எனக்கு தமிழ் செல்வி மேலே கோவம் இருந்தாலும் அவள் வேண்டான்னு நான் நினச்சாலும் அவள் தான் கார் சைடில் ஒதுங்கி அவள் வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு இப்படி தேவையில்லாத வேலையை பண்ணுனீங்க, இந்த விஷயம் சேதுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்ல அதுக்கு உடனே மலரும் சேதையா கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சேது இனி என்ன முடிவெடுக்க போறானே தெரியல, நீங்கள் தான் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணி இந்த சேதுவையும் இந்த த தமிழ் செல்வியும் சேர்த்து வைக்க காரணமாகவே இருக்க போறீங்கன்னு சொல்கிறாரு ராஜாங்கம். இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போன சேது ரொம்ப அழுதுகிட்டே டாக்டர் கிட்ட, டாக்டர் டாக்டர் இவ என் மனைவி தான், இவளுக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாரு. இதை பார்க்கும்போது கருப்புக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னதான் இவன் இங்கே தமிழ் செல்வியை ஒதுக்கி வச்சாலும் இங்கே தமிழ் செல்விக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது சேது முன்னாடி வந்து நின்று என் பொண்டாட்டின்னு உரிமையாக சொல்கிறான்ல, கண்டிப்பாக சேதுவோட மனசு மாறிடும், எனக்கு நான் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நினைக்கிறாரு. அங்கே வந்த டாக்டரும் இங்கே தமிழ் செல்வியை நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க ஏதோ தேவையில்லாத ஒரு விஷயத்த சாப்பிட்ருக்காங்க, அதனால தான் இப்படி வாயில் முறை தள்ளி இருக்காங்க, நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறமா எதுனாலும் சொல்கிறோன்னு சொல்லிடுற. இங்கே வெளியில் நிற்கிற சேது கண் கலங்கி அழுதுகிட்டே இருக்காரு. மாமா மாமா இங்கே தமிழ் செல்விக்கு எதுவும் ஆயிராதுல்ல மாமா, அவள் தூரமாக இருந்தாலும் அடிக்கடி அவளை பார்த்து என் மனைவி நல்லா இருக்கா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை, தமிழ் செல்வி என்னை விட்டு போயிடுவாளா மாமா அப்படின்னு சொல்லி அழுக உடனே கருப்பு கேட்குறாரு. வீட்டை விட்டு தமிழ் செல்வி போகும்போது நீ மனசு வேதனைப்பட்டல்ல, அப்போவே நீ தமிழ் செல்வி கிட்ட பேசி பிரச்சனையை முடிச்சிருந்தா இப்படி நீ அழுக வேண்டிய அவசியமே இருக்காது. உன் வீட்டில் உள்ளவங்க தமிழ் செல்வியை வெளியில் அனுப்புறதுக்கு இப்படி திட்டம் போட திட்டம் போட்டிருக்கவும் மாட்டாங்க. அவங்க இப்படி திட்டம் போடுறதுக்கு வழிவகுத்ததை நீ தானே சேது. உன் பொண்டாட்டியை அவள் தப்பே பண்ணியிருந்தாலும் நீ மன்னிச்சு அதை கரெக்ட் பண்ணியிருக்கணுமே தவிர்த்து இப்படி மற்றவங்க எல்லாரும் அவளை வெளியில் அனுப்புறதுக்கு நீ ஒரு காரணமாக இருந்துட்ட. எப்போ பார்த்தாலும் ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு தமிழ் செல்வியை பற்றி யோசிக்காமல் இருந்தது உன்னுடைய தப்பு தானே. அதனால தான் மற்ற எல்லாருமே தமிழ் செல்வி மேலே தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டாங்க. இப்போ பாரு, நீ வேணும்ன்ட்டு மட்டும்தான் உன் மேலே இருக்க பாசத்தில் தமிழ் செல்வி வீட்டுக்குள்ளே வரலனாலும் பரவாயில்ல, கார் செட்லையாவது தங்கியிருந்துக்கிறேன், என்னைக்கா இருந்தாலும் என் வீட்டுக்காரரோட மனசு மாறும் அப்படின்னு அந்த பிள்ளை கார் செட்டில் தங்கியிருந்தது. ஆனால் உன் வீட்டில் உள்ளவங்க அப்படியும் வாழ விட மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல இங்கே ரொம்ப அழுதுகிட்டே இருக்காரு சேது. அங்கே வந்த டாக்டர், சரியான சமயத்துக்கு நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு வர போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த தமிழ் செல்வி இப்போ நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல அப்போ தான் இங்கே சேதுவுக்கு முகத்தில் சந்தோஷமே வருது. அவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்த சேது மெதுவாக தமிழ் செல்வியை பார்க்கறதுக்காக அங்கே போகிறாரு. தமிழ் செல்வி அப்போ தான் மெதுவாக கண்ணை முழிக்கிறாங்க. சேது உடனே தமிழ் செல்வியோட கையை பிடிச்சி, ஏன் இப்படி பண்ண, நீ ஏதோ தூரமாக இருக்க, அங்கே நான் தூரமாக இருந்து உன்னை பார்த்துக்கிட்டாவது இருந்திருப்பேன், ஆனால் உனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே நான் என்ன பண்ண போகிறேனே தெரியாமல் எப்படி ஆயிட்டேன்னு தெரியுமா தமிழ் செல்வி, என்னதான் இருந்தாலும் உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாதுன்றது இந்த ஒரு விஷயத்துலேயே எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு அவங்களோட கையை பிடிச்சிட்டு மன்னிப்பு கேட்டு ரொம்பவே அழுகிறாரு. இங்கே தமிழ் செல்வி, நீங்கள் அழாதீங்க, எனக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்ல உடனே கருப்போம், பாத்தியா மாப்பிள்ள, ரெண்டு பேர் மனசுலையும் இவ்வளோ அன்பை வச்சுக்கிட்டு நீங்கள் எதுக்கு பிரிஞ்சு இருக்கணும், உங்கள் குடும்பத்துக்காக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்கே சேது சொல்கிறாங்க, பாத்தீங்களா மாமா, அந்த தாமரைக்கும் ஈஸ்வரிக்கும் எவ்வளோ திமிரு இருந்தால் இப்படி ஒரு வேலையை செஞ்சுருப்பாங்க. அப்பா சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் தமிழ் செல்வியை பிரிஞ்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என் அப்பாவை இவளும் இந்த தமிழ் செல்வியோட அப்பாவும் அவமானப்படுத்திட்டாங்கன்ற ஒரே ஒரு நினப்பில் தான் நான் இருக்கேனே தவிர்த்து மற்றபடி தமிழ் செல்வியை ஒதுக்கி வைக்கணும் இல்லை அவளை பிரிஞ்சு இருக்கணும்னு நான் ஒரு நாளும் நினச்சதே இல்லை மாமா. ஆனால் இந்த தாமரை என்னையும் தமிழ் செல்வியும் ஒரேடியாக பிரிக்கணும், தமிழ் செல்வி இந்த வீட்டில் விட்டு போகிறத விட ஒரேடியாக அனுப்பிடணுன்ட்டு எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா மாமா, வீட்டில் உள்ளவங்கள கூட என்னால் நம்ப முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகிறாரு. அதுக்குடனே கருப்பு, மாப்பிள்ள நான் தங்கச்சியை பார்த்துக்கிறேன், நீ முதல்ல வீட்டுக்கு போ, இதை யார் செஞ்சாங்களோ அவளை நீங்கள் சும்மாவே விடக்கூடாது மாப்பிள்ள, ஏன்னா நீ இப்போ தான் மனசு மாறி இருக்க, தமிழ் செல்வியோட அருமை உனக்கு இப்போ தான் புரிஞ்சிருக்கு, தமிழ் செல்வி இல்லாமல் வாழ முடியாதுன்னு உனக்கு தெரியுதுல்ல, தமிழ் செல்வி மறுபடியும் மருமகளாக அந்த வீட்டுக்கு வரணும்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சரியாக இருக்கணும், அப்போ தான் தமிழ் செல்வி அந்த வீட்டில் உன் கூட சந்தோஷமாக வாழ முடியும், இல்லைன்னு வையேன் மறுபடியும் மறுபடியும் தமிழ் செல்விக்கு இப்படி தான் அவங்க தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, இதுக்கு நீ தான் மாப்பிள்ள சரியான முடிவெடுக்கணும், இல்லைனா வேற தமிழ் செல்வியாலெல்லாம் அந்த வீட்டில் வாழவும் முடியாது, எதுவும் செய்யவும் முடியாது, பார்த்துக்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிடுறாரு கருப்பு. இங்கே தமிழ் செல்வி மேலே இருந்த பாசத்தில் தமிழ் செல்வி நல்லபடியாக கண்முழிச்சிட்டா அப்படின்ற சந்தோஷத்துலையும் இங்கே ரொம்ப கோவமாக ராஜாங்கத்தை பார்க்க வீட்டுக்கு போகிறாரு சேது. இங்கே சேது வீட்டுக்கு வந்த உடனே ராஜாங்கம், டேய் சேது, ஆமாம் அவளுக்கு என்னடா ஆச்சு, எதுக்காக அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு கேட்க, என்னப்பா கேள்வி இது, இந்த கேள்வியை நீங்கள் ஏன் கிட்டே கேட்கறதுக்கு பதிலாக இங்கே நிற்கிறவங்க கிட்ட தானப்பா கேட்டிருக்கணும். தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவள் ஒரேடி அங்கேருந்து போயிடணுன்றதுக்காக என்னெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க தெரியுமா, அதான் மலர் எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்களே, என் சரியான சமயத்தில் மலர் இந்த விஷயத்த வந்து என்கிட்ட சொல்லலைன்னா தமிழ் செல்வியை யாரும் பார்த்துருக்கவே முடியாதுப்பா, அப்புறம் நீங்கள் என்னையும் பார்த்துருக்க முடியாது, தமிழ் செல்வி இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் நினச்சி கூட இது வரைக்கும் பார்த்ததில்ல, அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்விக்கு மட்டும் எதா ஆச்சுன்னா நானும் இருந்திருக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு சேது. இதை கேட்டு சேதுவோட அம்மாவும் சேதுவோட அப்பா ராஜாங்கமும் ரொம்பவே பேரதிர் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. நம்ம முன்னாடி தமிழ் செல்வி வேண்டான்னு சொன்னாலும் இன்னும் சேது தமிழ் செல்வியை தான் மனசார விரும்பிட்டு இருக்கான் போல அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. இங்கே சேது ரொம்ப கோவமாக தாமரையை பலார் பலார்னு வைக்கிறாரு. யாரை என்னன்னு நினச்சி நீ இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க? என் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு நீ தமிழ் செல்வியை என்ன வேணாலும் பண்ணலான்னு நினச்சியா? நான் அவளுக்கு துணையாக இல்லை, அவள் தனியாக செட்டில் இருக்கா, என்ன செஞ்சாலும் கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சியா? தமிழ் செல்வி என்னோட பொண்டாட்டி, நீங்கள் என்ன திட்டம் போடுறது? இப்போ நான் நினச்சா கூட உங்கள் எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப முடியும். போனால் போதுன்னு விட்டால் நீங்கள் எல்லாரும் ஓவராக தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியை பார்த்து சொல்கிறாரு. உங்கள் வயசுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை தானா இது? உங்களுக்கும் ஒரு மருமக இருக்கா. இப்படி அடுத்தவங்களோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு அள வைக்கணும், அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு திட்டம் போடுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமாகவே இல்லை? அதுவும் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு எங்கள் அப்பாவோட சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு எங்களுக்கே பெருசாக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற நீங்கள்லாம் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. தமிழ் செல்வி மருமகளாக இந்த வீட்டுக்குள்ளே வரதான் போகிறா, என் மனைவியாக சந்தோஷமாக வாழதான் போகிறா. மறுபடியும் தமிழ் செல்விக்கோ இல்லை என்னுடைய வாழ்க்கைக்கோ இடையில நீங்கள் யாராவது ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆமாம், தமிழ் செல்வியும் அவங்க அப்பாவும் பண்ணது பெரிய தப்பு தான். அந்த தப்பை மன்னிச்சு ஏற்றுக்க நானே தயாராக இருக்கும்போது இடையில யாருமே வராதிங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக சேது பேச, இங்கே அப்பத்தா உடனே அழுதுகிட்டே, டே சேது என்னடா பேசிகிட்டு இருக்க, அவள் இந்த வீட்டோட எப் மருமகளாக எப்படி ஆக முடியும் அப்படின்னு சொல்ல, சும்மா இருங்க அப்பத்தா, இத்தனை நாள் உங்கள் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அவளை நான் பிரிஞ்சு இருக்க போய் தான் எல்லாரும் திட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் செல்வி என் பொண்டாட்டி, அவளை இத்தனை நாள் நான் பிரிஞ்சிருந்ததே பெருசு. இன்னும் அவளை பிரிஞ்சிருந்து அவளை ஒன்றும் இல்லாதவளாக்க நான் விரும்பவே இல்லை. தமிழ் செல்வி இனி என் கூட தான் இருக்கணும். அப்போ தான் இவங்க எல்லாத்துக்குமே புரியும். இனிமேல் தமிழ் செல்வி வாழ்க்கைக்குள்ளே வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஏன்னா தமிழ் செல்விக்காக நான் இருக்கேன். அவள் தப்பு செஞ்சதெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன். யார் மன்னிக்கிறீங்களோ மன்னிக்கலையோ, அவளை யார் ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கலனாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. நான் தமிழ் செல்வியை மனசார ஏற்றுக்கிட்டேன். ஹாஸ்பிட்டலில் இருக்க தமிழ் செல்வி இப்போ ரொம்ப நல்லா தான் இருக்கா. இந்த வீட்டுக்கு மருமகளாக என் கூட சந்தோஷமாக வாழ வரதான் போகிறா. எங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கைக்குள்ளே ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு யார் நினச்சாலும் நான் சும்மா விடவே மாட்டேன். இனி நான் யாரை பற்றியும் யோசிக்க போகிறதில்ல. எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம், தமிழ் செல்வி தான் முக்கியம் அப்படின்னு சேது தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே ராஜாங்கம் முன்னாடி ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே இங்கே தாமரை ஈஸ்வரின்னு பார்த்து பயந்து போய் நிற்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்து ராஜாங்கம் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. அந்த தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு மருமகளாகவே வரக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னானாலும் பரவாயில்ல, அவளை வேணா அவள் அப்பா வீட்டுக்கே அனுப்பி வச்சிடலான்னு சொல்கிறேன். ஆனால் என் பேச்சை மீறி இந்த சேது என்னடானா அவ கூட தான் ஒன்று சேர்ந்து இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கானே, அப்போ நான் சொல்கிற எதையுமே இந்த சேது இனி கேட்க மாட்டானா, இவனே ஒரு முடிவெடுத்துட்டு இருக்கானேன்னு சொல்லி ரொம்பவே பேரதிர்ச்சியில் சேதுவையே பார்த்துட்ருக்க.
சேது ரொம்ப கோவமாக அங்கே ஈஸ்வரியவும் இங்கே தாமரையவும் நிற்க வச்சு வெளுத்து வாங்குறது மட்டும் இல்லாமல் தாமரைக்கு செம்மையாக வெளுத்து வாங்குறாரு, பலார் பலார்னு வைக்கிறாரு. தாமரை ஓரமாக நின்று அழுதுகிட்டே இருக்க இதை பார்த்த ஈஸ்வரி இதுக்கு மேலே நம்ம ஏதாவது பேசினா சேது இருக்கிற கோவத்தில் நம்மளுக்கும் பலார்னு ஒன்று வச்சிருவான் அப்படின்னு சொல்லி பயந்து போய் நிற்கிறாங்க. இங்கே தமிழ் செல்வி யோசிக்கிறாங்க, நமக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கலைன்னா என் வீட்டுக்காரரும் மனசு மாறி இருக்க மாட்டார். அவர் மனசு மாறி என்னை ஏற்றுக்கிட்டதே பெரிய விஷயம்தான். இனியாவது என் வீட்டுக்காரர் செய்து கூட அந்த வீட்டில் நான் சந்தோஷமாக வாழ்ந்தா அதுவே எனக்கு போதும். நான் படிக்கலைனாலும் பரவாயில்ல, சேது என்னை புரிஞ்சுக்கிட்டு நானும் அவரும் எப்பயும் போல் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே கருப்பு, ஏம்மா தமிழ் செல்வி, நீ நினைக்கிறது எல்லாமே நல்லதாம்மா நல்லதாக தான் நடக்க போகுதுமா. ஏன்னா நீ ரொம்ப நல்ல பிள்ளை, உனக்கு நல்ல மனசு, எதுவுமே உனக்கு நீ நினைக்காதது எதுவுமே நடக்காது. கண்டிப்பாக நீ சேது கூட ஒன்று சேர்ந்து வாழதாமா போகிற அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது தமிழ் செல்வி நினைக்கிறாங்க, எங்கள் அப்பா எதுக்காக என்னை இந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்களோ அது எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. கண்டிப்பாக நானும் சேதுவும் நல்லா சந்தோஷமாக வாழ்ந்தா என் அம்மா அப்பாவும் இதை கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு தனக்கு நடந்த ஒரு பெரிய விஷயத்தை பற்றி கூட யோசிக்காமல் சேது மனசு மாறிட்டாரு, சேது கூட ஒன்று சேர்ந்து நான் சந்தோஷமாக வாழ போகிறேன் அப்படின்ற சந்தோஷத்துலேயே இருக்காங்க தமிழ் செல்வி.